Welcome to JSR Real Estate. நான் உங்கள் பிரகாஷ் பேசுனேங்க. என்னோடய சேனலுக்கு ஃபஸ்ட்டு வர்றதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டுங்க. இன்றைக்கி சேலுக்கு வந்து இருக்கிற தோப்பை பற்றி பார்க்கலாங்க. இன்றைக்கி ஒரு மிக குறைந்த பட்ஜெட்டில் டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா ஒரு 31.5 லட்ச ரூபாயில் உங்களுக்கு தோப்பு வாங்குற மாதிரி ஒரு தோப்பு சேலுக்கு வந்திருக்குதுங்க. ஒரு அருமையான தோப்புங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க பாருங்க, இந்த தோப்பு தானுங்க. இவ்வளவு பட்ஜெட்டில், கம்மியான பட்ஜெட்டில் தோப்பு வந்து இதுதான் முதல் முதல் முறையாக உங்களுக்கு சேலுக்கு வந்திருக்குதுங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க. ஒரு 40 லட்ச ரூபா, 35 லட்ச ரூபாய்க்கு தோப்பு வேணும்னு கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி வந்து ஒரு 31.5 லட்ச ரூபாயில் தோப்பு நீங்களும் வாங்கலாமுங்க. அந்த மாதிரி தோப்பு வந்திருக்குதுங்க. இந்த தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பல்லடம் டு உடுமலைப்பேட்டை வர்ற ரோட்லேங்க, பூளவாடி பிரிவுக்கு பக்கத்தாலேயே இந்த தோப்பு வந்திருக்குதுங்க. அதுவுமே மெயின் ரோட்டில் இருந்து ஒரே கிலோமீட்டரில் இந்த தோப்பு வந்திருக்குதுங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற தோப்பு தானுங்க. காப்பு பாருங்க, அருமையான காப்புங்க. நல்லா ஒரிஜினல் நாட்டு மரமுங்க. நல்ல ஒரு அருமையான தண்ணி வாய்ப்பு, ஃப்ரீ சர்வீஸு, கிணறு எல்லா வசதியோட சேலுக்கு வந்திருக்குதுங்க. நிறையா சப்ஸ்கிரைபர் எதிர்பார்த்த மாதிரி தோப்பு வந்திருக்குதுங்க. அது ஒரு 31.5 லட்ச ரூபாயில் தோப்பு வந்திருக்குதுங்க. பிஏபி பாசனத்தோடு இருக்குதுங்க. இது வந்து இந்த தோப்பு வந்து பிஏபி பாசனம் பாயுங்க. மொத்த டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு 42 சென்ட் வந்திருக்குதுங்க. இந்த தோப்பு 42 சென்ட் தோப்பு கிடைக்கிறது வந்து ரொம்ப அபூர்வங்க. இந்த கம்மியான பட்ஜெட்டில் தோப்பு வாங்கணும்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. என்னோடய நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க, நான் நேராக கூட்டிகிட்டு போய் காட்டுறேங்க. என்னோடய நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. 90 95 47 14 10ங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க. நீங்கள் இவ்வளவு கம்மியான பட்ஜெட்டில் தோப்பு வாங்கணும்னு நினைக்கிறவங்க வந்து நீங்கள் எங்கேயுமே போய் வாங்க முடியாதுங்க. அந்த மாதிரி தோப்பு வந்து இங்கே கிடச்சிருக்குதுங்க. இந்த தோப்பு வந்து யாரும் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. அரை ஏக்கருக்கு பக்கமாக வந்துருங்க தோப்பு. இந்த தோப்பை பார்க்குற மாதிரி இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோப்பு வந்து வேண்டான்னு சொல்ல மாட்டீங்க. அந்த மாதிரி இந்த தோப்பு இருக்குதுங்க. என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்ங்க. இந்த தோப்பு வந்து செஞ்சேரிமலையிலேருந்தும் பக்கமாக வந்துருங்க இந்த தோப்பு.